வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சமையல் சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வாணலை ஏற்றிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்குங்க. தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா தக்காளி மசிகிற வரைக்கும் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வெங்காயம் நல்லா வதங்க வதங்க குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. பச்சை மிளகா வதங்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தோன்னா கொஞ்சம் குழம்பு ஜம்முன்னு இருக்கும் வாடை. இப்போ தேவையான அளவு குழம்பு தூள் போட்டுக்கோங்க. வீட்டு குழம்பு தூள் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. அப்படியே தேவையான அளவு கொஞ்சம் காரத்தூள் போட்டுக்கோங்க. காரத்தூள் போட்டு கொஞ்சம் வதக்கிக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நீங்கள் கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதவங்களுக்கும் குழம்பு பிடிக்கும். காரக்குழம்பு சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் குழம்பு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு அவசியம் தேவை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி நமக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களெல்லாம் நம்பி தான் நாங்கள் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு நிச்சயம் வேணும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சின்ன வெங்காய கார குழம்பு ரெடி. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.